அனைவருக்கும் வணக்கம். KRISHOBA ACADEMY வந்து நான் உங்க ராஜுங்க. ஓகே, இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பாடல் வரியை கொடுத்துட்டு அதனுடைய ஆசிரியர் யார் அப்படின்னு கேட்பாங்க. அந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 8 பாடல் வரி எடுத்து வந்திருக்கேன். அது யார் எழுதுனாங்க அப்படிங்கிறத ஒவ்வொன்றா பார்ப்போம், சரிங்களா? அறம் பெருகும் தமிழ் படித்தால் அகத்தில் ஒளி பெருகும், திறம் பெருகும், உரம் பெருகும், தமிழுக்கு எதிராய் நிற்கும் அப்படிங்கிறத வரியை எழுதுனது யாரு அப்படின்னா பெருஞ்சித்திரனார். பெருஞ்சித்திரனார் தான் இந்த வரியை எழுதியிருக்காரு. நீங்களும் ஆன்சர் நான் சொல்றதுக்கு முன்னாடியே ட்ரை பண்ணுங்க, கரெக்டாங்கிறத செக் பண்ணிக்கோங்க, சரிங்களா? கற்றது மண்ணளவு கல்லாதது உலகளவு என்று உற்ற கலை மடந்தை ஓதுகிறாள் அப்படின்னு சொன்னது, கலை மடந்தை அப்படின்னு சொன்னது ஔவையார். ஔவையார் தான் இந்த பாடல் வரியை சொல்லியிருக்காங்க, சரிங்களா? அடுத்தது, தீங்குடைய மனப்போக்கர் வாழும் தென்படுமோ மொழியுணர்ச்சி. அதாவது ஆங்கிலமோ இல்ல வந்து வேற லாங்குவேஜோ பேசுகின்ற இந்த நாட்டுல வெக்கப்படுற தீங்குடைய மனப்போக்கர் வாழ்றதுனால தமிழ் மொழி வந்து அதாவது மொழி உணர்ச்சி பெறுமோ அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னா முடியரசன். முடியரசன் தான் இந்த பாடல் வரியை சொல்லியிருக்காங்க. அடுத்தது, காலை மணியோசை, களத்து மணி நெல்லோசை, அப்புறம் கோழி குரலோசை, தாளை மடலோசை அப்படின்ட்டு ஓசை ஓசை அப்படிங்கிற முடியிற வாக்கியமா எழுதுனது யார் அப்படின்னா கண்ணதாசன். கண்ணதாசன் தான் ஓசை ஓசைன்னு அப்படின்ட்டு ஒரு பாடல் வந்து எழுதியிருப்பார். அடுத்தது, ஓடிப்போ ஓடிப்போ கெண்டை குஞ்சு, கரை ஓரத்தில் மிதக்காதே கெண்டை குஞ்சு அப்படின்ட்டு அந்த பாடல் வரி எழுதுனது யார் அப்படின்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார். பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் தான் இந்த பாடல் வரி எழுதியிருப்பாங்க, சரிங்களா? அடுத்தது, தாயாய் நின்று தரணியை தாங்கும் தாரமாய் வந்து தளர்வை போக்கும். அதாவது வந்து பெண்மை அப்படிங்கிற தலைப்புல பெண்மைக்கு பல முகங்கள் உண்டு அப்படின்னு சொன்னது யாரு அப்படின்னா தாராபாரதி. சாரி, தாராபாரதி இல்ல, நாமக்கல் கவிஞர் தான் வந்து சொல்லியிருப்பார். நாமக்கல் கவிஞர் தான் பெண்மைக்கு பல முகங்கள் உண்டு அப்படிங்கிறத தாயாய் தாரமாய் தங்கையாய் மகளாய் அப்படிங்கிற வரியை வந்து சொல்லியிருப்பார், சரிங்களா? அடுத்தது, பூமி பந்து என்ன விலை உன் புகழை தந்து வாங்கும் விலை. இந்த வரி எழுதுனதுதான் தாராபாரதி. பூமி பந்து என்ன விலை உன் புகழை தந்து வாங்கும் விலை அப்படின்னு சொன்னது தாராபாரதி. அடுத்தது, வானம் ஊன்றிய மதலை போல் ஏணி சாத்திய ஏற்றருஞ்சென்னி அப்படிங்கிற வரியை எழுதுனது யார் அப்படின்னா கடியலூர் உருத்திரங்கண்ணனார். கடியலூர் உருத்திரங்கண்ணனார், சரிங்களா? ஓகே, இந்த வரியெல்லாம் இந்த ஆசிரியர் தான் எழுதியிருக்காங்கன்னு மறுபடியும் ஒரு ரீகால் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோ பதிவில் உங்களை மீட் பண்றேன். இத்துடன் KRISHOBA ACADEMY நான் உங்க ராஜு. Thank you.